ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? நாங்கள் ரொம்பவே நல்லா இருக்கிறோம். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண எல்லா சப்ஸ்கிரைபருக்கும் ஒரு thanks சொல்லிக்கிறேன். இன்றைக்கி என்ன அப்படின்னா ஈவினிங் வந்து vlog எடுக்கிறேன். ஈவினிங் என்ன அப்படின்னா பானிபூரி செய்யலாம் அப்படிங்கிறதுக்காக இந்த பானிபூரி வந்து இருந்த பானிபூரி எல்லாமே ரெடிமேடாட்டு நம்ம வாங்குறோம்ல, அதை அவ்வளோ பொரிச்சு எடுத்துகிட்டு இதை வந்து இந்த மாதிரி உடச்சி எடுத்துக்க வேண்டியதுதான். நமக்கு வந்து அரிசி பொரின்னு சொல்லுவாங்கல்ல, அந்த அரிசி பொரி சிலவங்க வந்து ஓமப்பொடி இருக்குல்ல அது போட்டு சாப்பிட்றாங்க. அரிசி பொரி பொரி இல்லை அப்படின்னா ஓமப்பொடி போட்டுக்கலாம். இப்போ வந்து நான் வந்து அரிசி பொரி இருந்தது அதை போட்டுக்கிறேன். அதுக்கப்புறமா கொஞ்சமாக கேரட், கொஞ்சமாக ஆனியன், கொஞ்சமாக வந்து கேபேஜ், இவ்வளோ தான். பச்சை மிளகு போட்டுக்கலாம். அதுக்கப்புறமா ஏதாவது வெஜிடபிள் உங்களுக்கு வேணும் அப்படின்னா போட்டுக்கலாம். மாங்காய் கட் பண்ணி போட்டுக்கலாம். அந்த மாதிரி எல்லாம் மிக்ஸ் பண்ணிக்கிட்டு முந்தின நாள் உள்ள நம்ம பீஃபில் உள்ள கிரேவி இருந்தது இல்லை அப்படின்னா நமக்கு வந்து கிரே இது க்ரீன் பீஸ் வைக்கலாம், இல்லைன்னா வந்து கடலைக்கறி ஏதாவது வச்சு மிக்ஸ் பண்ணலாம். நமக்கு வந்து ஈஸியான மெத்தட் இதை செய்தலாம், டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும் அப்படிங்கிறதுக்காக அதை சாப்பிட்டுக்கிட்டு அப்படியே ஈவினிங் வந்து எங்கே போகிறோம் அப்படின்னா நம்ம வந்து கன்னியாகுமரிக்கு போகலாம் அப்படின்னு போனோம். ஆனால் கன்னியாகுமரிக்கு போய் போய் பிள்ளைங்களுக்கும் போர் அடிச்சுட்டு எங்கே போனோன்னே தெரியாது. ஏதாவது ஒரு பீச்சுக்கு போகலான்னு போனோம். அங்கே போகக்கூடிய வழியில் பிள்ளைங்க சொன்னாங்க, நாங்கள் பெரியப்பா கூட நான் ஒரு சென்னை சாரி கேரளாவுக்கு போகப்ப பெரியப்பா எல்லாரையும் கூட்டிகிட்டு போனாங்க. இங்கே வந்து கோவளம் நாங்கள் போனோம் அப்படின்னு. அப்போ தான் எனக்கு மனசிலாச்சு, கோவளத்துக்கு நம்ம இது வரைக்கும் போயிட்டு இல்லை, சரி இதோடி தான் நம்ம போயிடலாம் அப்படிங்கிறதுக்காக. இங்கே ஒரு சின்ன ஒரு பீச்சு இருந்ததா, இதில் வந்து ஆள் நடமாட்டம் அந்த மாதிரி எதுவுமே இல்லை. இங்கே உள்ள மணலை பாருங்கள், நல்ல வித்தியாசமாக இருந்தது. ஆனால் இந்த இடம் எந்த இடம்னே தெரியாது எங்களுக்கு. பீச்சு இருந்தது, சரி ரெண்டு மூணு பேர் நின்னதை பார்த்து சரி இதே ஒன்று பார்த்துட்டு போயிடலாம் அப்படிங்கிறதுக்காக இந்த அலைகள்லாம் வந்து பாதிப்பு ஏற்ப ஏற்படாமல் இருக்கிறதுக்கு ஒரு மாதிரி இந்த மாதிரி சேஃபான கல்லெல்லாம் தூணெல்லாம் வச்சுருக்காங்க. அங்கே ஒரு டென் மினிட்ஸ் இருந்தோம். அப்போ நேராக வந்து இனி கோவளத்துக்கு போயிடலாம் அப்படின்னு போனோம். கோவளத்து எங்கே இருக்குன்னு ஹஸ்பண்டுக்கு தெரியவே இல்லை. முத நாங்கள் கோவளம் தாண்டி நாங்கள் போயிட்டோம். அங்கே ஒரு ஆண்டிகிட்ட கேட்கப்போ அவங்க தான் சொன்னாங்க, நீங்கள் வந்த இடத்துல தான் இருக்குது, இப்படி திரும்பி போங்க அப்படின்னு. அதுக்கப்புறமா ஒன்றரை கிலோமீட்டர் தாண்டி நாங்கள் வந்தோம். வந்து இங்கே வரப்போ நல்ல ரஷ்ஷாக, நல்ல இங்கெல்லாம் கார் பார்க்கிங் கூட பைசா கொடுத்து தான் உள்ளுக்க வரணும் அந்த மாதிரி. இங்கே வந்து எல்லாரும் அந்த எங்கள் எந்த சைடு மேற்கு சைடு பார்த்துட்டே இருக்கிறாங்க. அப்போ என்னடா இது எல்லாரும் மேற்கையே பார்த்துட்டு இருக்காங்களே அப்படின்னு பார்த்தா அங்கே வந்து சூரியன் வந்து மறையிறதை பார்க்கறதுக்கு வேண்டி சரி நம்மளாம் வந்து பார்த்துடலாம், கரெக்ட் டைமுக்கு தான் வந்திருக்கோம் அப்படின்னு. ஏன்னா நான் பல வருஷங்களுக்கு முன்னே கிட்டத்தட்ட பதினஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி பார்த்துருக்கேன். அது வந்து கன்னியாகுமரி பீச்சில் வச்சு பார்த்துருக்கேன். சரி பிள்ளைங்களுக்கு ஃபஸ்ட் அது காமிச்சு கொடுக்கலான்னு சொன்னால் அதுவும் நாங்கள் பெரியப்பா கூட போய் நாங்கள் வந்து போன அன்னைக்கு நாங்கள் பார்த்தோம் அப்படின்னாங்க. சரி ஓகே இது வந்துட்டோம்ல, அதெல்லாம் பார்த்துட்டு இனி இங்கே பார்த்துட்டு திருப்பி நம்ம கன்னியாகுமரிக்கு போகணும் அப்படிங்கிறதுக்காக இங்கே வந்து ஐஸ்கிரீம் இருந்தது. இந்த சாக்கோபார் வந்து வாங்கி குடிச்சிக்கிட்டோம். பத்து ரூபா பீஸ் தான், பெருசெல்லாம் தீந்துட்டு சரி பரவாயில்ல, சும்மா வந்து உடம்பு ஒரு குளிர்ச்சிக்கு வேண்டி அதை வாங்கி குடிச்சிட்டலான்னு ஆளுக்கு ஒன்று வாங்கி குடிச்சிட்டு குடிச்சிக்கிட்டோம். இங்கே வந்து நிறைய வீடியோஸ் அந்த மாதிரிலாம் எடுத்துக்கிட்டோம். சரி நம்ம வந்து இந்த சூரியன் மறையதை பார்க்கலான்னு நாங்கள் இருக்கிறோம். இருக்கப்ப பார்த்தீங்க அப்படின்னா அந்த சூரியன் மறையுது நான் அண்ணு பார்த்தது எப்படின்னா அந்த கடலுக்கு உள்ளுக்க போனது போல இருக்கும், பார்க்கறதுக்கே ஒரு அழகாக இருக்கும். அதை தான் நான் நினச்சிக்கிட்டே நாங்கள் அங்கேயே பார்த்துட்டே இருந்தோம். இங்கே அப்பப்போ வீடியோலாம் எடுத்துகிட்டு இருக்கோம்.
சிலவங்க வந்து நம்ம செல்ஃபி ஸ்டிக்னு சொல்லுவாங்களாம், அதெல்லாம் ஸ்டாண்டெல்லாம் கொண்டு வந்து சூப்பராக எடுத்துகிட்டு இருந்தாங்க. எங்களுக்கு நாங்கள் அதெல்லாம் மறந்துட்டோம். சரி நம்ம அதை என்ன கையிலலாம் ஏந்திட்டு போகிறோம் அப்படின்னு நினச்சிக்கிட்டு விட்டுட்டோம். ஆனால் ஒவ்வொருத்தரெல்லாம் வச்சு இப்போ வீடியோ எடுக்கிறத பார்த்தா தான் நமக்கு வந்து ஆசையாக இருந்தது. இப்போ நாங்களும் மேக்க சைடு பார்த்து இருக்க தொடங்கியாச்சு. ஆறே கால் ஆனதுக்கப்புறமா சூரியன் மறையவே இல்லை. அந்த அதுக்கப்புறம் தான் கலர் கொஞ்சம் மாறி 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 அழகாக வந்தது. நான் அதுக்கப்புறமா அதை வந்து ஷார்ட் வீடியோக்கு எடுத்துடலாம் அப்படிங்கிறதுக்காக ஷார்ட் வீடியோக்கும் எடுத்து நம்ம recipe வேர்ல்டில் ஒரு அப்லோ வீடியோவை அப்லோட் பண்ணிக்கிட்டேன். இங்கே பார்த்தீங்க அப்படின்னா இந்த சூரியன் என்னாச்சு தெரியுமா, கடலுக்குள்ளே போனது போலே இல்லை, அது வந்து மேகத்திலேயே மறைஞ்சது போல் அப்படியே போயிட்டு. அப்போ நினச்சே, ஓ இது வந்து கன்னியாகுமரியில தான் அந்த கடலுக்கு உள்ளாடி போனது போல் தெரியும் போல் அப்படின்னு மனசிலாக்கிட்டேன். ஆனால் பிள்ளைங்க சொன்னாங்க, இங்கேயே நாங்கள் பார்த்தோம், இங்கே கடலுக்குள்ளே போனே போல தான் இருந்தது, அழகாக தான் இருந்தது அப்படின்னு. என் ஹஸ்பண்ட் இது வரைக்கும் அந்த சூரியன் மறையதை இது வரைக்கும் பார்த்துட்டே கிடையாது. சரி அவங்களுக்கும் ஒன்று அழகாக காணிச்சு கொடுக்கலாமேன்னு நாங்கள் பார்த்து பார்த்து இருந்தோம். அது போன பாடில்லை. லாஸ்ட்டில் அது மேகத்திலேயே அப்படியே போனது போல் அப்படியே போயிட்டு அதுக்கப்புறமா வீடியோஸ் எல்லாம் நிறைய எடுத்தோம். அப்புறமா நம்ம இங்கே தான் வந்துட்டா வந்தாச்சே, கடல் தான் பார்த்தாச்சா, இனி வந்து கன்னியாகுமரிக்கு போகண்டான்னு ஒரு பிளான் வந்தது. ஆனாலே எனக்கு மனசு கேட்கல, சரி நம்ம போய் தான் ஆகணும் அப்படிங்கிறதுக்காக, சரி கடல் இங்கே வர வந்தாச்சு அப்படிங்கிறதுக்காக அதுக்கப்புறமா பையன் நடந்து எடுத்து நாங்கள் போனோம். இங்கே வந்து இது வந்து சூரிய மறையதை பார்க்கறதுக்கு வேண்டியே இருக்கும். இங்கே பார்த்தீங்க அப்படின்னா நிறைய பேர் நாய்க்குட்டியெல்லாம் கொண்டு வந்தாங்க. அவங்க நாயெல்லாம் கொண்டு வந்து அப்படி விளையாடுறவங்களாம் அந்த மாதிரி விளையாடிட்டு இருந்தாங்க. இங்கே நாங்கள் அழகாக ஜோடியாட்டு இருந்து நிறைய லவ் சீன் எல்லாம் எடுத்துக்கிட்டோம். நல்லா ஜாலியாக இருந்தது. பிள்ளைங்களும் வீடியோலாம் எடுத்துக்கிட்டாங்க. இங்கே வந்து பாருங்கள் எத்தனை பேர் இருக்காங்க. நிறைய பேர் வந்து கேரளா மக்கள் நிறைய பேர் வந்திருந்தாங்க. அதுக்கப்புறமா இங்கே குதி குதிரை ஓட்டமெல்லாம் இருந்தது. கேரளா மக்கள் ஃபாரின், அது என்ன சொல்லுவோம், கேரளா மக்கள் ப்ளஸ் வந்து அது நம்ம பீகார் ஒரிசா அந்த மாதிரிலாம் இருக்கலாம், அந்த வண்டி நம்பரெல்லாம் போட்டு அந்த மாதிரிலாம் வந்திருந்து அப்படி நிறைய பேர் டூரிஸ்டாட்டு அப்படி வந்திருக்காங்க. பார்க்கறதுக்கே நல்லா இருந்தது. என்னென்னா கன்னியாகுமரி ஃபேமஸ் ஆனால் கோவளத்துக்கும் வந்து மக்கள் பார்க்க வராங்க. கோவளமும் இவ்வளோ பெரிய இடம் அப்படிங்கிறது நேற்றுக்கு தான் நான் பார்த்தேன். எனக்கே ஷாக் ஆகி போச்சு. இந்த பாருங்க, இந்த சூரியன் மறையுது, இவ்வளோ தான். அந்த கடலுக்கு கீழே வந்தது போல இல்லை அது. எனக்கு அது ஒரு மாதிரி டிசப்பாயிண்ட் போல் ஆகிப்போச்சு. அதுலேயே இருந்து அப்படியே மறைஞ்சு அப்படியே போயிட்டு மறைஞ்சு மறைஞ்சு வருது பாருங்க. கடல் தண்ணிக்குள்ளே வந்தது போல இல்லை. அதுதான் நல்லா அழகாக இருக்கும், அந்த கடலுக்குள்ளாடி வர்றது போல். அப்போ இனி வந்து அடுத்த தடவை சூரியன் வந்து மறையதை கன்னியாகுமரியில் போய் ஒருக்க பார்க்கணும். அப்போ தான் எனக்கு மனசு தெளிவாக இருக்கும். அது மறையுது ஆகாசத்துலேயே மேலேட்டு இருந்தாலும் அந்த இது வந்து சூரியனுக்கு இதில் அந்த இந்த கடலுக்குள்ளாடி போனது போல் இருக்கும், பார்க்க அழகாக இருக்கும். அது வந்து அந்த மாதிரி ஆயிட்டு. சரி ஓகே, நம்ம வந்து நல்ல அலைகள் யாருமே ரொம்ப ஒன்றும் இறங்கி நிற்கலை. அந்த பாறை சைடில் மட்டும் ரெண்டு மூணு பேர் இறங்கி நின்னாங்க கோவளம் பீச்சில். அப்புறமா வந்து ஒரு பெரிய விஷயம் என்ன அப்படின்னா, நாங்கள் வந்து கோவளத்துலேருந்து நேரே இனிமேல் கன்னியாகுமரியிலேருந்து வண்டியை திருப்பியாச்சு. திருப்பினோன்னா வண்டி வந்து அந்த சைடு விடலை. அப்போ நாங்கள் நினச்சோம், சரி இந்த அது வந்து ஒரு மூணு முக்கு ரோடு, அப்போ இதில் விட்டுக்கிட்டு அந்த சைடு நமக்கு வந்து நடந்து போகலாம் அப்படின்னுக்கிட்டு நாங்கள் வந்து நடந்து போயிட்டே இருக்கோம் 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 போயிட்டே இருக்கோம். நாங்கள் அது வந்து தூரமாயிட்டு, அது ஹஸ்பண்டுக்கு நான் சொன்னேன், இது வந்து கன்னியாகுமரிக்கு போனால் இன்னும் கொஞ்சம் நேரம் ஆகும் அப்படின்னு. ஏன்னா நேற்றுக்கு அவ்வளோ ரஷ்ஷு, என்ன விசேஷம்னே தெரியல, அவ்வளோ ரஷ்ஷாட்டு இருந்தது. அதுக்கப்புறமா அப்படி நாங்கள் போனோம். இங்கே வந்து சூரியனே முடிச்சுக்கிட்டோம். அப்போ நாங்கள் என் ஹஸ்பண்ட் சொல்லாங்க, எடி இல்லை இனிதான் வருமா இருக்கோம் நீ. அதுக்கப்புறமா அங்கே இருந்துட்டு நம்ம சரி நம்ம வந்து ஐஸ் குடிச்சாச்சு, இனி வந்து பானிபூரி ஏதாவது சாப்பிடலான்னு அங்கே இங்கேயும் பார்த்தா பானிபூரி இல்லை, கடலை ஐட்டங்கள் இருந்து அந்த மாதிரி தான் இருந்தது. ட்ராவல் சாரி இது வந்து பார்க்கிங் பிளேஸ் எல்லாம் சூப்பராக இருக்குது. நமக்கு கார் வந்து பார்க் பண்ணதுக்கு வந்து முப்பது ரூபா ஒவ்வொரு கா காருக்கு, அது கொஞ்சம் பெரிய கார் அப்படிலாம் வந்து ஐம்பது ரூபா அந்த மாதிரிலாம் வச்சுருக்காங்க. நமக்கு முப்பது ரூபா கொடுத்து பார்க் பண்ணிக்கிட்டு சூப்பராக வண்டியும் எடுத்துகிட்டு வந்துட்டோம். நான் வந்து ஹஸ்பண்டுக்கு வந்து இனி பீச்சுக்கு என்ன இடத்துல போகணுமா, ஒரு பீச்சு பார்த்தாச்சுல இனி போயிடுவோமா அப்படி இப்படின்னு கேட்டாங்க. நான் தான் வற்புறுத்தி சரி போவோம் அப்படின்னுக்கிட்டு போனோம். ஆனால் வந்து நம்ம எங்கே போனாலும் இந்த மாதிரி காரில் போயிட்டோம் அப்படின்னா சேஃபாக போயிட்டு சேஃபாக வந்துடலாம் அப்படின்னு. இப்போ பைக் இங்கேருந்து அங்கே வர பைக், இப்போ கார் இல்லை அப்படின்னா ரெண்டு பைக்கில் தான் நாங்கள் வருவோம். ஆனாலும் எவ்வளோக்கு நம்ம வந்து காரில் போகிறோமோ அவ்வளோக்கு நல்லா தான் இருக்கும். இங்கே தான் நமக்கு வந்து கன்னியாகுமரி தொடங்குது. இங்கேருந்தே நடந்து நடந்து போகிறோம். இல்லை அப்படின்னா நமக்கு அந்த சைடோடி பெரிய மெயின் ரோட்டோடி அப்படி வரலாம். நாங்கள் வந்து இங்கே நடந்து வந்து ஒரு அரை கிலோமீட்டர் ஒரு அரை கிலோமீட்டர் கால் கிலோமீட்டர்லாம் நடந்து வந்துட்டு அதுக்கப்புறமா இந்த மாதிரி ஒரு ஸ்டெப் இறங்கி போகிறோம். ஆச்சரியம் எனக்கு தாங்க முடியாது, எவ்வளோ டெவலப் ஆயிருக்குன்னு. ஏன்னா நம்ம மெயின் சைடோடி வந்துட்டு அப்படி போயிடுவோமா. இன்றைக்கி இந்த சைடோடி வந்ததுனால இந்த கடற்கரை பாகிற ப சைடு இந்த மாதிரி டைல்ஸ் எல்லாம் நல்லா கிரிப்பான டைல் எல்லாம் போட்டு அந்த மாதிரி டைல்ஸ் அதுவும் அந்த மாதிரியெல்லாம் போட்டு அழகாக இருந்தது, சூப்பராக இருந்தது. அது நம்ம கன்னியாகுமரியா அப்படின்னு இருந்தது, பார்க்கறதுக்கும் அழகாக இருந்தது. அப்போ வந்து நாங்கள் வீடியோவும் எடுத்துக்கிட்டு பிள்ளைங்களுக்கு வந்து ஸ்லைடு, அதுக்கப்புறமா வளையல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா, நான் இப்போ வந்து இப்போ வந்து ஒரு ஃபேன்சி ஸ்டோருக்கு போகிறேன் அப்படின்னா கொஞ்சம் நல்லா இருந்து எல்லாம் செக் பண்ணிவிடுவேன். வளையல் வாங்கலாமா, மாலை வாங்கலாம், மாலை மட்டும் வாங்க மாட்டேன், நமக்கு செயின் இருக்கிறதுனால ஓகே மாலை வாங்க மாட்டேன். வளையல் வந்து மாடல் மாடலாக எங்கேயும் பார்த்தேன் அப்படின்னா நான் கையோட வாங்கிட்டு வந்துடுவேன். அதே போல் கிளிப்பும் அப்படி தான் வாங்கிட்டு வந்துடுவேன். அப்போ வந்து ஹஸ்பண்ட் சொன்னாங்க, பிள்ளைங்களுக்கு எதாவது கிளிப்பு அந்த மாதிரி ஐட்டங்கள்லாம் வாங்கினா வாங்கினி. நான் வந்து வா முடியவே முடியாது, ஏன்னா நான் இங்கேருந்து வாங்கி தானே கொடுக்க வேண்டாம். சரி இங்கே பானிபூரியை பார்த்துட்டு ஆளுக்கு ஒரு பானிபூரியை வாங்கி சாப்பிட்டுக்கிட்டு என்ன நாங்கள் போய் சேரலை, இனிதான் போகிறோம். இருட்டிட்டு நல்லா இருட்டிட்டு சரி நம்ம வந்து விவேகானந்தர் பாறையை சும்மா வெளியே நின்று இங்கே பார்த்துட்டு எடுத்துகிட்டு டைம் பாஸ் பண்ணிக்கிட்டு திருவள்ளுவர் சிலையெல்லாம் பார்த்துட்டு எடுத்துகிட்டு வரலாம் அப்படிங்கிறதுக்காக போனோம்.
அங்கே போனால் எனக்கு ஆச்சரியம் என்னென்னா, இது வந்து நமக்கு லீவு டைம், சண்டே லீவு, எத்தனையோ சண்டே நம்ம வந்திருக்கோம். அதனால் இந்த மாதிரி ரஷ்ஷு கிடையாது. இன்றைக்கி அவ்வளோ ரஷ்ஷாக இருந்தது, சூப்பராக இருந்தது. அதுக்கப்புறமா இங்கே விவேகானந்த பாறை சைடெல்லாம் பார்க்கறதுக்கு அழகாக திண்டெல்லாம் கெட்டி சூப்பராக இருந்தது. கரெக்டாக ஏழரை மணி ஆன உடனே அங்கே வந்து விவேகானந்தர் பாறையிலால இப்போ லைட் இருக்குது, பாறையிலால லைட்டெல்லாம் ஆஃப் ஆகிட்டாங்க அந்த மாதிரி. அப்போ ஒரு ஆள்கிட்ட கேட்டேன், இது என்ன, இது கரண்ட் போனேனாலையா இல்லைனா ஆஃப் ஆகிட்டாங்க? இல்லை, கவர்மெண்ட்டில் பைசா இல்லை, அதனால வந்து ஏழரை வரை தான் போடுவாங்க, ஆஃப் ஆகிட்டாங்கன்னு. சூப்பராக இருந்தது. அதில் சீ டீ காஃபி அந்த மாதிரிலாம் வந்தது. அது எதுவுமே வாங்கலை. அதுக்கப்புறமா நைட்டு நல்லா தான் இருந்தது பார்க்கறதுக்கு. எல்லாம் முடிச்சுட்டு எடுத்துகிட்டு இனி பையன் இனிமேல் அதே அளவுக்கு நடக்கணுமேனு ஒரே சங்கடம். சரி நடந்து நடந்து போயிடுவோம் அப்படிங்கிறதுக்காக நடந்து காரில் ஏறி அதுக்கப்புறமா சேஃபாக வந்து சேர்ந்துக்கிட்டோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து இதுதான் நம்முடைய விலாகு. நாளைக்கு ஒரு ஃபங்க்ஷன் வீடு வேறு இருக்குது, அந்த ஃபங்க்ஷன் வீட்டுக்கும் போக வேண்டியது இருக்குது. நம்ம வந்து இன்றைக்கி வந்து இதோட இந்த விலாக் வந்து ஃபினிஷ் பண்ணிடலாம். Okay, bye.